அடுத்ததாக நம்மளுடைய பத்மஸ்ரீ சுப்புராமன் ஐயா அவர்கள் வந்து ஸ்கோப் அப்படிங்கிற நிறுவனத்தினுடைய ஃபவுண்டர். அந்த ஸ்கோப் என்னது, அதில் என்ன செய்கிறாங்க, இது எல்லாமே திரு சுப்புராமன் ஐயா அவர்கள் வாய்மொழியாக நம்ம கேட்போம். வாழ்த்துரை வழங்க திரு சுப்புராமன் சார் அவர்கள்.
அனைவருக்கும் தூய்மை பாரத வணக்கம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்விலே இந்த வெற்றிவேல் மருத்துவமனை நமது பிரதி புஷ்கரணி அவர்கள், அவருடைய கணவர் அவர்கள் மிக அற்புதமாக இந்த நிகழ்வை தொடங்கி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே ஆரம்பத்திலிருந்து பேசிய திருவாளர் ஸ்ரீதரும் சரி, சந்தானகிருஷ்ணனும் சரி, அவர்கள் டெமோ மாதிரி செய்து எப்படியெல்லாம் வாழ்க்கை இந்த நிகழ்வை உயர்த்தி கொள்ளலாம் என்று காட்டினார்கள். அதுவும் ஸ்ரீதர் அவர்கள் சொல்லும் பொழுது பார்த்தால் அது ஒரு பெரிய அதிசயமாக, எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமாக அவர்கள் செய்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கு இருக்கின்ற அந்த இதிலே தட்டினால் ஒவ்வொரு இதுலையும் ஒவ்வொரு சவுண்டு வருகிறது. அவர்கள் சொல்லுகிறார்கள், இதற்காக என்று சொல்லுகிறார்கள். உள்ளங்காலிலிருந்து உச்சந்தலை வரையிலே இருக்கின்ற நிகழ்வுகளை எல்லாம் தட்டி காட்டுகிறார்கள். அதிலே சத்தம் வருகிறது. அந்த சத்தம் அப்படியே போய்கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடத்தியிருக்கிறார்கள். அதற்கு பிறகு நமது விஜயகுமார் அவர்கள் எனக்கு பல காலமாக தெரியும். அவர் ஒன்றை சொன்னார்கள், அதை மட்டும் இப்பொழுது குறிப்பிட விரும்புகிறேன். கழிப்பறை காதலன் என்று சொன்னார்கள்.
கழிவறை காதலன்.
கழிவறை காதலன் என்று என்னை சொன்னார்கள். நான் அதை ரொம்ப ரசித்து ருசித்து கேட்டுக்கொண்டேன். இன்னொன்று சொன்னார்கள், ஒரு கதை சொல்லுகிறேன் என்று சொல்லி கணவனும் மனைவியும் எப்படி பேசிக்கொள்ளுகிறார்கள், எப்படி காலம் கடந்து நடந்து கொள்கிறார்கள் என்று அவர்கள் சொன்னார்கள். அதற்கு முற்றிலும் ஒரு மாற்றாக என்னுடைய மனைவி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் காலம் போக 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 அந்த அன்பு குறைகிறது என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது கூட நான் நடந்து செல்லும் பொழுது கீழே பார்த்து நடங்கள் என்று சொல்வார்கள்.
நான் ஆரம்பத்திலே இந்த இதிலே செய்யும் பொழுது அவ்வளவாக நான் அவர்களை இருந்து பேசியதில்லை. காலையிலே 6 மணிக்கு எழுந்திரிச்சு போயிட்டு ராத்திரி 8 மணிக்கு வர்றது, குழந்தைங்களாம் தூங்கிடும். அந்த மாதிரி இருந்த நான் நாள் ஆக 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 என் மேலே அன்பு காட்டி நான் செய்த பல்வேறு காரியங்களுக்கு அவர்களும் துணையாக இருந்து அற்புதமாக பாட்டு பாடுவார்கள். புஷ்கரணி அவர்களை ஒன்று கேட்டுக்கொள்கிறேன், ஒரு பாட்டை பாடச் சொல்லுங்கள், அவர்கள் பாடுவார்கள். இப்படி எதற்காக இதை பாடினார்கள் என்று சொன்னால் மக்கள் அதை விரும்புவார்கள், நான் சொல்வதை விட அந்த பாட்டு மூலமாக விரும்புவார்கள் என்பதை நிரூபித்து காட்டினார்கள் விஜயகுமார் அவர்களுக்கு. அதற்கு பிறகு பேசிய நமது செல்வம் அவர்கள் மிக அற்புதமாக பேசினார்கள். நன்மாறன் அவர்கள், டாக்டர் மகேஸ்வரி அவர்கள், எங்களது இந்த அறிவாளர் பேரவையினுடைய ஆரம்பத்திலிருந்து தொடர்ந்து அதற்கு முன்னாலேயே அவர் இந்த பில்டர்ஸ் அசோசியேஷனிலே தலைவராக இருக்கும் பொழுது நான் அவரை பார்த்து இந்த டாய்லெட்டை பற்றியெல்லாம் அவரிடம் பேசியிருக்கிறேன். பிறகு அறிவாளர் பேரவையிலே வந்து இருந்தார். இன்றும் தொடர்ந்து அதற்கு நல்ல ஒரு காரியகர்த்தாவாக இருந்து அறிவாளர் பேரவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார். அசோகன் சார் அவர்களே, இங்கே சீஃப் கெஸ்டாக இருக்கின்ற நமது டாக்டர் குமரேஸ்பதி அவர்களே, இங்கே வந்திருக்கின்ற அறிவாளர் பேரவையினுடைய தலைவி அவர்களே, பொருளாளர் அவர்களே, மற்றும் பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுருக்கமாக சில விஷயங்களை உங்களிடையே பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஸ்கோப் என்று 1986 தொடங்கப்பட்டது. இது எதற்காக தொடங்கப்பட்டது என்றால், கிராமப்புறங்களில் இருக்கின்ற ஏழை, குறிப்பாக பெண்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக இதை துவங்கினேன். அதே போல தொடங்கி பெண்களுக்கு பல்வேறு விதமான பயிற்சிகளை கொடுத்து, அதிலே தையல் பயிற்சி, இந்த செயற்கை வைரம் பட்டை தீட்டுதல் பயிற்சி, இதையெல்லாம் மேட் வீவிங், பாய் நெசவு செய்வது, முசிறியிலே பாய் நெசவு செய்வது என்பது மிகவும் பெரிய ஒரு விஷயம். இதையெல்லாம் செய்து ஆடுகள் வாங்கி கொடுத்தேன், மாடுகள் வாங்கி கொடுத்தேன், கோழிகள் வாங்கி கொடுத்தேன். ஆனால் இலவசமாக கொடுக்கவில்லை. ஒரு மாடு கொடுத்தேன்னா அவங்க கண்ணுக்குட்டியை எனக்கு கொடுத்துடணும். அந்த கண்ணுக்குட்டியை இன்னொரு குடும்பத்துக்கு கொடுப்பேன். அந்த கண்ணுக்குட்டியை கொடுப்பவர்களும் சரி வாங்குபவர்களும் சரி அவ்வளவு மகிழ்ச்சி அடைவார்கள். நான் இலவசமாக பெறவில்லை, நான் வாங்கியதை திருப்பி கொடுக்கிறேன் என்று சொல்வார்கள். இதை போல பல்வேறு விதமான புதுமைகளை செய்து 1996 ஒரு சிறிய ஆய்வு செய்தேன். இப்படியே போலாமா இல்லை ஏதாவது மாத்தணுமா என்று ஒரு சின்ன ஆய்வு செய்தேன். அந்த ஆய்வு என்ன சொன்னது என்று சொன்னால், எல்லோரும் வருமானத்தை பெருக்கி இருக்கிறார்கள், ஆனால் அந்த வருமானம் அவருடைய குடும்ப வளர்ச்சிக்கு பயன்படுத்தப்படவில்லை. அதற்கு பதிலாக ஆஸ்பத்திரிக்கு போகிறார்கள், பஸ்ஸிலே போக வேண்டியது இருக்கிறது, அன்றைய தினம் வேலையை விட வேண்டியது இருக்கிறது. கிராமத்தில் ஒருத்தர் ஆஸ்பத்திரியில் இருந்தாக்கா அந்த கிராமத்திற்கு எல்லாரும் போய் பார்ப்பாங்க. பார்க்கறது சும்மா போக முடியாது. பண்ணு வாங்கிட்டு போகணும், வாழைப்பழத்தை வாங்கிட்டு போகணும், ஆரஞ்சு பழத்தை வாங்கி போகணும், ஆப்பிள் வாங்கிட்டு போகணும், இந்த மாதிரி ஏதாவது வாங்கிட்டு போகணும். அப்போ என்ன நடக்குது? கிடைத்த வருமானத்தை சரியாக பயன்படுத்தப்படவில்லை என்பதை தெரிந்து 1996 இந்த இதெல்லாம் விட்டுவிட்டு வாட்டர் சானிடேஷனிலே முழு கவனம் செலுத்தினேன். நல்ல பாதுகாப்பான குடிநீர் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். சுற்றுப்புறம் இந்த திறந்த வெளியிலே மலம் கழித்தல் அற்ற ஒரு நிகழ்வை நகர்த்த வேண்டும். 1 கிராம் மலத்திலே 1 கோடி வைரஸ் இருக்கிறது, 10 லட்சம் பாக்டீரியா இருக்கிறது, 1000 ஒட்டுண்ணிகள் இருக்கிறது, 100 ஒட்டுண்ணி முட்டைகள் இருக்கு 1 கிராம் மலத்திலே. இவ்வளவு பேர் வெளியே போனாங்கன்னா என்ன ஆகும்? ஈ மொக்குது, அதை விரட்டிட்டு நம்ம சாப்பிட்றோம். அந்த ஈ எங்கிருந்து வந்தது? அதிலே மலம் அந்த கால்களிலே இருக்கிறது. அந்த மலத்தை நாம் சாப்பிடுகிறோம், நமக்கு நோய்கள் வருகிறது. இதனால் இதிலே முழு கவனம் செலுத்த வேண்டும் என்று நினைத்து எல்லார் வீட்டிலும் கழிப்பறை கட்ட வேண்டும் என்று மகளிர் சுய உதவி குழுக்களை கூப்பிட்டு அவர்களுக்கு சொல்லி கட்டுங்கள் என்றேன். ஆனால் அவர்கள் என்னை திட்டினார்கள். அசிங்கத்தை வந்து இங்கே கட்ட சொல்ற, அதெல்லாம் வேண்டாம், இந்த ஆடு கொடுத்த மாடு கொடுத்த அதை மாதிரி கொடு என்று சொன்னார்கள். நான் அதை கோபப்படவில்லை. அவர்கள் திட்டியதையெல்லாம் மனதார வாங்கி கொண்டு அவர்களுக்கு அருமை பெருமையாக சில விஷயங்களை சொல்லி கர்ப்பிணி பெண்கள் எப்படி கஷ்டப்படுகிறார்கள் என்று சொன்னேன். கர்ப்பிணி பெண்கள் வெளியிலே போக முடியுமா? சிறுநீர் கழிக்கிறதுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அங்கு போக முடியுமா?
அவர்கள் அதை சிறுநீரை அடக்கி வைத்திருக்கிறார்கள். அந்த பிளாடர் பெருசாகிறது, பிறகு அதை நேரம் கழித்ததை விடுகிறார்கள். அந்த பிளாடர் பெருசான பிளாடர் மீண்டும் சுருங்குவதில்லை. டாக்டர்கிட்ட போனால் டாக்டர் உடனே காலை பார்ப்பார்கள், கால் எப்படி இருக்கிறது என்று பார்ப்பார்கள். அவர்கள் சிறுநீர் சரியாக கழிக்கவில்லை என்று சொன்னால் கால் அங்கே வீங்கி இருக்கிறது. ஆதலால் அவர்கள் கண்டிப்பாக கழிப்பறை வேண்டும் என்று சொன்னேன். அந்த கூட்டத்திலே ஒரு பெண், கர்ப்பிணி பெண், சார் நான் கட்டிக்கிறேன் சார், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சார் என்று சொன்னார்கள். உடனே அங்கு கட்டினேன். கட்டினதை ஒரு கிராமத்தில் எப்பவும் ஏதாவது ஒன்று புதிதாக நடந்தால் அதை வந்து பார்ப்பார்கள். ஒரு புடவையை ஒருத்தர் வாங்கிட்டு போனாங்கனாக்க அதை 10 பேர் வந்து பார்ப்பாங்க. அது நல்லா இருக்கு, இது நல்லா இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு என்றெல்லாம் சொல்லுவார்கள். அதே போல கழிப்பறையை பார்த்து விட்டு இதில் எந்த ஸ்மெல்லும் இல்லை, இது நன்றாக இருக்கிறது, நானும் கட்டிக்கொள்கிறேன் என்று சொல்லி கட்டி கொண்டார்கள். முழு கிராமமும் ஒரே வருடத்திலே முழு கிராமமும் கழிப்பறைகளை கட்டி முடித்தேன். காட்டுக்குளம் என்ற கிராமத்திலே கட்டி முடித்தேன். அப்பொழுது மூர்த்தி சார் அவர்கள் கலெக்டராக இருந்தார்கள். அவர் ஒரு வேற வேலைக்காக அங்கு போய் அந்த கிராமத்துக்கு போயிருக்கிறார்கள். அங்கு இருக்கிற மளிகை கடையிலே போய் அவர்கள் கேட்கிறார்கள், என்ன விஷயம் இந்த கிராமத்திலே என்று கேட்கிறார்கள். அதிலே ஸ்கோப் நிறுவனம் எல்லா வீட்டுக்கும் கழிப்பறை கட்டியிருக்கிறது என்று சொன்னார்கள். அவர்களுக்கு பயங்கர ஆச்சரியம். மூர்த்தி சார் அவர்களுக்கு உடனே என்னை கூப்பிட்டு பேசி இதையெல்லாம் சொன்னார்கள். பிறகு பல்வேறு கிராமங்களில் அது மாதிரி செய்தேன். 1996 2000 வரையிலே நிறைய கழிப்பறைகளை கட்டினதை நிறைய பேர் வந்து பார்த்தார்கள். IAS அதிகாரிகள் வந்து பார்த்தார்கள், பஞ்சாயத்தில் இருக்கின்ற தலைவர்கள் பார்த்தார்கள், அரசு அதிகாரிகள் பார்த்தார்கள், முசோரியிலே இருக்கின்ற IAS அகாடமியிலே இருந்து வந்து பார்த்தார்கள், எப்படி நடந்தது என்று பார்த்தார்கள், இந்த மனமாற்றம் எப்படி ஏற்பட்டது என்று பார்த்தார்கள். நான் கட்டும் பொழுது அதை டாய்லெட் வித் பாத்ரூமோட சேர்த்து கட்டினேன். அந்த பாத்ரூம் தண்ணியே கிச்சன் கார்டன் ரைஸ் பண்ணுவதற்காக கட்டினேன். அதிலே அருமையாக கிச்சன் கார்டன் வந்தது. இதையெல்லாம் பார்த்தார்கள். பார்த்துவிட்டு 3 கேள்விகளை கேட்டார்கள். ஒரு கேள்வி, நீங்க கட்டியிருக்கிறது லீச் பீட்டு டாய்லெட், இந்த டாய்லெட் ஹை வாட்டர் டேபிளாக இருந்தால் வாட்டரும் மண்ணும் மலடாகி விடுமே, எங்க ஊர்ல குடிக்கவே தண்ணி இல்லை, ஒரு டாய்லெட்டை யூஸ் பண்ணா 7 லிட்டர் 8 லிட்டர் தண்ணி வேணுமே, எப்படி யூஸ் பண்ணுவது என்று கேட்டார்கள். மூன்றாவது கேள்வி, பாறை பகுதியாக இருக்கிறது, குழி தோண்ட முடியாது என்று சொன்னார்கள். இந்த மூன்று கேள்விக்கும் பதில் 2000வது ஆண்டிலே சூழல் மேம்பாட்டு சுகாதார கழிவறை என்ற ஒரு கழிவறையை கண்டுபிடித்து அதை கட்டினேன். அதில் சிறுநீர் தனியாக போய்விடும், உடல் சுத்தம் என்கின்ற தண்ணீர் தனியாக போய்விடும், மலம் மட்டும் அங்கேயே இருக்கும். அது தரைக்கு மேலே கட்டப்படுகிறது, சிமெண்ட் ஃப்ளோர் இருக்கும், மண்ணுக்கும் மலத்திற்கும் தொடர்பில்லை. இந்த மாதிரி கட்டினதை பார்த்து பல்வேறு அமைப்புகள் எனக்கு பண உதவி செய்து இதை கட்டுங்கள் என்று சொன்னார்கள். கிராமப்புறங்களிலே நிறைய டாய்லெட்டை கட்டி வேஸ்ட் நெதர்லாண்ட்ஸ் என்ற கம்பெனி ஃபண்டிங் ஏஜென்சி இதை ஏன் சமுதாய கழிவறையாக நீங்கள் கட்டக்கூடாது என்று சொல்லி முசிறியிலே 2005ஆம் ஆண்டிலே அற்புதமான இந்தியாவிலேயே முதல் கழிவறையை கட்டினேன். அந்த கழிவறையை கட்டி உபயோகிப்பவர்களுக்கு காசு கொடுத்தேன். Those who are using the toilet, they can get money from the toilet என்று அனௌன்ஸ் செய்தேன். அப்பொழுது மேடம் சாந்தா செல்லநாயர் IAS அவர்களும் அமுதா மேடம் IAS அவர்களும் அதை பாராட்டினார்கள். நீ செய்தது சரி, ஏனென்றால் சிறுநீரும் மலமும் மதிப்புடையது, அந்த மதிப்புக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கிறீர்கள் என்று சொன்னார்கள். இது உலகம் பூராக இது போனது. எல்லோரும் நிறைய வந்து பார்த்தார்கள். தமிழக அரசு பெஸ்ட் சானிடேஷன் NGO என்று அவார்டு கொடுத்தார்கள் ஆகஸ்ட் 15ஆம் தேதி. இந்த அவார்டு வாங்கிய பிறகு எனக்கு அதில் நிறைய ஆர்வம் வந்தது. கோயம்புத்தூரில் இருக்கின்ற நமது அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அவர்களும் திருச்சியிலே இருக்கின்ற NRCBயும் தேசிய வாழை ஆராய்ச்சி மையம் அவர்களிடமும் சென்று இதை ஆராய்ச்சி செய்தேன். எப்படி சிறுநீரும் மல எருவும் பயன்படுத்தப்படுகிறது என்று ஆராய்ச்சி செய்தேன். அற்புதமான ஆராய்ச்சி, அதை முடிவுகள் இருந்தது. அருமையாக அதில் விளைச்சல் இருந்தது. கெமிக்கல் ஃபெர்டிலைசரே போடவில்லை, இயற்கை விவசாயமாக அதை செய்து காட்டினேன். 2006ஆம் ஆண்டில் இதை செய்து முடித்த பிறகு டாக்டர் அப்துல் கலாம் அப்பொழுது பிரசிடென்டாக இருக்கும் பொழுது எனக்கு நிர்மல் கிராம் புரஸ்கார் அவார்டு என்று கொடுத்தார்கள். அதற்கு பிறகு இன்னும் அதிலே ஆர்வம் எனக்கு வந்தது. அதிலே மாற்றினேன். முதல் டாய்லெட்டை வந்து SSN 1 என்று பெயர் வைத்தேன், சாந்தாசீல நாயர் 1 என்று வைத்தேன். இப்பொழுது SSN 6 வரையில் வந்திருக்கிறேன், மாற்றி இருக்கிறேன்.
பெரியவர்கள் வயதானவர்கள் உட்காருவதற்கான அந்த சீட்டையும் அதை தயார் செய்திருக்கிறேன். பெங்களூரிலே ஃபேப்ரோ என்ற கம்பெனியிலே போய் இதற்காக இதெல்லாம் செய்து பண்ணினேன். இப்படி தொடர்ந்து நான் இதை போல செய்து கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய மனைவி அதை கூட்டத்திற்கு வரும் பொழுதெல்லாம் அதை பாடலாக பாடி மக்களுடைய கவனத்தை ஈர்த்து நான் வெற்றி பெற செய்வதற்கான வழிமுறைகளை அவர்கள் செய்து கொடுத்தார்கள். இப்படி செய்து தொடர்ந்து செய்து கொண்டு வந்ததிலே பார்த்து பல்வேறு விதமான பணிகள் சானிடேஷனிலே செய்தேன். சேட்டோ பேன் என்று 500 கிராம் தண்ணீர் இருந்தால் போதும் ஃப்ளஷ் பண்ணுவதற்கு என்பதை பார்த்தேன். அப்பொழுது ஹிந்து கணபதி அவர்களும் நானும் டெல்லியிலே பெரிய ஒரு ஒர்க் ஷாப் நடந்தது. அதிலே எக்ஸிபிஷனிலே ஈகோசானும் அந்த சேட்டோ பேன் அதுவும் பக்கம் பக்கமாக இருந்தது. அதை பற்றி கேட்டு அவர்கள் 2 பேனை அனுப்பி திருச்சியில் இருக்கிற DRDA அந்த சானிடேஷன் பார்க்கிலே ஒன்றையும் ஒரு குடும்பத்திலே ஒருத்தரையும் கட்டி எப்படி செயல்படுகிறது என்பதை பார்த்தேன். அற்புதமாக செயல்பட்டது. அதை பார்த்து அந்த சேட்டோபன் லிக்சில் கம்பெனி ஜப்பான் நிறைய அந்த டாய்லெட்டை கட்ட கொடுத்தார்கள். பச்சைமலையிலே போய் அதை கட்டினேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பச்சைமலைக்கு அந்த ரிங்கை எடுத்துட்டு போக முடியவில்லை, ரோடு சரியில்லை, அது உடைந்து போனது, ஆதலால் அதை தூக்க முடியவில்லை என்று நான் சொன்னதற்காக பிட்டு லைனர் என்று ஒன்றை கண்டுபிடித்து அதை எனக்கு அனுப்பி அது சரியாக இருக்கிறதா என்று பார்த்தார்கள். அந்த லிக்சில் கம்பெனி அப்பொழுதிலிருந்து கடந்த 10 ஆண்டுகளாக லிக்சில் கம்பெனி பல்வேறு விதமான செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. அதிலே நமது டாக்டர் அவர்கள் புஷ்கரணி அவர்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் துறையூரிலே SBGF என்ற அந்த ஸ்கீமுக்கு இருக்கின்ற மகளிரை அழைத்து எப்படி உண்ண உணவு எப்படி இருக்க வேண்டும், உடல்நிலை எப்படி வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் மிக அற்புதமாக பேசினார்கள். இன்னும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நான் கூட சொன்னேன், நீங்கள் 10 ஆண்டுகளுக்கு முன்னால் வந்தீர்கள், அதை இன்னும் மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னேன். அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான நிகழ்வை நடத்தி பல்வேறு விதமான பயிற்சிகளை எல்லாம் கொடுத்து அதையெல்லாம் அரசு கவனித்து 2021 இப்பொழுது கூட நான் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிபிஐயிலிருந்து பேசினார்கள். நான் வெளியே சென்று பேசிவிட்டு வந்தேன். அதே போல போலீஸிலிருந்து வந்து என்னை கேட்டார்கள், உங்களுக்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம், அரசு செய்கின்ற திட்டங்களை நீங்கள் எப்படி செய்கிறீர்கள், ஏதாவது மாறுபாடு இருக்கிறதா, அவர்கள் எதுவும் பணம் கேட்கிறார்களா, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்றெல்லாம் கேட்டார்கள். என்னை நிறைய கமிட்டியிலே உறுப்பினராக போட்டிருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் சொன்ன 2 மணி நேரம் விசாரித்தார்கள். அதே போல சிபிஐயிலிருந்தும் வந்து விசாரித்தார்கள். இதெல்லாம் விசாரித்து ஜனவரி மாதம் 21, ஜனவரி 25ஆம் தேதி மதியம் 1 மணிக்கு டெல்லியிலிருந்து ஹோம் மினிஸ்டரிலிருந்து எனக்கு ஃபோன் வருகிறது, உங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டு உங்களுக்கு கிடைத்திருக்கிறது, இன்றைய தினம் அதை அறிவிப்பார்கள் என்று சொன்னார்கள். எனக்கு பயங்கர ஆச்சரியம். ஒரு சேனிடேஷனுக்கு டாய்லெட் என்று சொன்னாலே முகம் சுளிக்கிறார்கள், இன்னும் முகம் சுளிக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இருக்கின்ற ஒருத்தருக்கு பத்மஸ்ரீ கொடுக்கிறார்கள் என்று நான் மிகவும் பெருமைப்பட்டேன். வருகின்ற மற்றவர்களுக்கும் இது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று நான் நினைத்து பெருமைப்பட்டேன். அப்பொழுது கொரோனாவாக இருந்ததனால் உடனே கொடுக்க முடியவில்லை, கொஞ்சம் காலம் தாழ்த்தி கொடுத்தார்கள். அதே போல அப்துல் கலாமிடம் அவார்டு வாங்கும்போது என்னுடைய துணைவியாரும் மேடைக்கு வந்தார்கள். அவர்கள் சொன்னார்கள், பெண்கள் நீங்கள் அவருக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததினால்தான் இந்த அவார்டு அவருக்கு கிடைத்திருக்கிறது, ஈகோசான் என்ற அவார்டு கிடைத்திருக்கிறது, நிர்மல் கிராம் புரஸ்கார் அவார்டு, தொடர்ந்து அவருக்கு சப்போர்ட் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையிலே பல்வேறு விதமான பணிகள் மக்களுக்காக செய்து கொண்டிருக்கிறோம். அதே போல solid waste management source segregation என்று செய்ய வேண்டும் என்று சொன்னார்கள். என்னுடைய வீடு ராமலிங்க நகரில் தான் இருக்கிறது. என்னுடைய வீடு ஒரு ஈகோ ஹோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பூரா அங்கே இருக்கும். நான் என்னென்ன வெளியில் பேசுகிறேனோ அது பூரா வீட்டில் செஞ்சுருக்கேன். மழை நீர் தான் குடிநீர், சோலார் எனர்ஜி எல்லாமே ஆஃபீஸிலிருந்து டிவியிலிருந்து எல்லாமே சோலார் எனர்ஜி. மழை நீர் தான் குடிநீர். கிரே வாட்டர் ட்ரீட்மெண்ட், அந்த வீணாக போகின்ற தண்ணீரை ட்ரீட் செய்து செடிகளுக்கு அனுப்புகிறோம். சானிட்டரி நாப்கின் இன்சினரேட்டர் வீட்டிலே கட்டியிருக்கிறேன். என்னுடைய பொண்ணு அங்கே ஆஃபீஸுக்கு வருகின்ற பெண்கள், வெளியிலே சுய உதவிக்குழுவிலிருந்து வந்து பார்க்க வருகின்ற பெண்கள் சானிட்டரி நாப்கினை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் மாற்றுவதற்கான இடத்தை கட்டியிருக்கிறேன். அதே போல் building materials, different materials use பண்ணியிருக்கிறேன். டிஃப்ரெண்ட் தொழில்நுட்பத்தை யூஸ் பண்ணியிருக்கிறேன். உள்ள என் ரூமுக்கு வந்தாவே ஏசிக்கு வந்த மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஈகோ ஹோம் என்பதை 13 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே கட்டி பல்வேறு விதமான தொழில்துறையில் இருப்பவர்களெல்லாம் வந்து பார்வையிட்டு இருக்கிறார்கள். சாந்தாச்சல் நாயர் ஒரு 10 தடவையாவது வந்திருப்பார்கள். பம்பாயில் இருக்கின்ற டாடா இன்ஸ்டிடியூட்டிலிருந்து வந்து பார்த்தார்கள். இதையெல்லாம் எதற்காக சொல்லுகிறேன் என்று சொன்னால், சுற்றுப்புறம் சுத்தமாக இருக்க வேண்டும், இந்த பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்க வேண்டும், சோர்ஸ் செக்ரிகேஷன் செய்ய வேண்டும். அதே மாதிரி ஃபுட்டு வேஸ்டிலிருந்து பயோகேஸ் வருகிறது, அது இலவசமாக கிடைக்கிறது. அந்த ஸ்லரியை செடிகளுக்கு கொடுக்கிறேன், அருமையான உரம். இதே போல் எதுவுமே வேஸ்ட் இல்லை. அந்த மாதிரி வீட்டை கட்டியிருக்கிறேன். அதனால் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்வதெல்லாம் என்னவென்று சொன்னால், சோர்ஸ் செக்ரிகேஷன் செய்யுங்கள். எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக்காக கிடக்கிறது. ஒரு இந்த அருமையான இந்த வாய்க்கால், நான் வரும்பொழுது 50 ஆண்டுகளுக்கு முன்னால் நான் திருச்சிக்கு வரும்பொழுது அந்த வாய்க்காலில் குளித்தார்கள். இன்றைய தினம் அது சாக்கடையாக மாறிக்கொண்டிருக்கிறது. எல்லாம் நம்மால் நடக்கிறது. அதில் எல்லா அழுக்கையும் அதிலே போடுகிறார்கள். எங்கு பார்த்தாலும் பிளாஸ்டிக்காக கிடக்கிறதே, ஏன் பிளாஸ்டிக்கை வெளியே போட வேண்டும்? தானே வைத்துக்கொண்டு வருகிறவர்கள் கொடுக்கலாம் அல்லவா? ஆதலால் பிளாஸ்டிக் உபயோகத்தை குறைக்க வேண்டும். அப்படியே யூஸ் செய்தாலும் கூட அதை வெளியிலே போடக்கூடாது, அதை வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு சாக்கு பையிலே போட்டு இவர்கள் வரும்போது அந்த தூய்மை பணியாளரிடம் கொடுக்க வேண்டும். அந்த மக்கிற குப்பையை வீட்டிலேயே வைத்து அதை மக்க வைத்து எருவாக்கி அதை வீட்டு தோட்டம் அமைக்க வேண்டும். பயோகேஸ் பிளான்ட் எல்லோரும் போட்டால் நல்லது. இதை போல செய்யுங்கள் என்று சொன்னேன். அதே போல தளம் இருக்கிறது இல்லையா, அந்த இதெல்லாம் தனித்தனியாக தளங்களை போட்டிருக்கிறேன். தொழில்நுட்பம் இல்லாமல் அப்படி செய்திருக்கிறேன். அதனால் சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சொன்ன ஸ்ரீதர் சொன்னதைப் போல வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை ஒரு நல்ல வாழ்க்கையாக வேண்டும். சார் பேசும்போது சொன்னார்கள், எத்தனை ஆண்டு ஒரு மனிதன் வாழ்கிறான் என்று சொன்னால் 120 ஆண்டுகள் என்று சொன்னார்கள். ஆனால் இப்பொழுது அது குறைந்து கொண்டிருக்கிறது. ஏன் குறைந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் சுற்றுப்புறம் சரியில்லை. சுற்றுப்புறத்தை சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். நல்ல காற்றை சுவாசிக்க வேண்டும். நல்ல தண்ணீரை குடிக்க வேண்டும். சாப்பாடு கெமிக்கல் ஃபெர்டிலைசர் இல்லாத சாப்பாடை நாம் சாப்பிட வேண்டும். அப்பொழுதுதான் நமது வருங்கால சந்ததியினர்கள் நன்றாக வாழ்வதற்கான வாழ்வாதாரத்தை கொடுக்க முடியும். இப்பொழுது நாம் எல்லாம் அவர்கள் கெட்டு போவதற்கான வாழ்க்கையை நாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவர்களெல்லாம் நம்மை மன்னிக்க வேண்டும், நாம் மாற்றம் நிகழ்த்த வேண்டும் என்று அன்போடு கேட்டு இந்த அருமையான சந்தர்ப்பம் கொடுத்ததற்காக அவர்களுக்கு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நேரம் பேசிட்டோம்.
ரொம்ப சந்தோஷம் சார். ஆக்சுவலி பத்மஸ்ரீ சுப்புராமன் சார் அவர்களுக்கு சொல்லணும்னா part 1, part 2, part 3, part 4 இப்படி நிறைய நேரங்கள் கொடுக்கணும். ஏன்னா அவருடைய ஃபீல்டு வாஸ்ட்டு. நேரம் கருதி நம்ம அதை குறைக்கிறதுங்கிறது வந்து சரியே கிடையாது. சூழலினுடைய அருமை, இயற்கை மருத்துவம்னா என்ன, அதை வந்து செய்து கொண்டு இருப்பவர் அவர். அவர் இங்கே வந்ததே நமக்கு பெருமை. இவ்வளவு நேரம் அப்படிங்கிறத நாங்கள் குறுக்க விரும்பலை சார். உங்களை தனியாக நாங்கள் இன்னொரு நாள் நாங்கள் அழைத்து உங்களுக்கான நேரத்தை ஒதுக்கி எங்கள் மக்களுக்கு நீங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றத தாழ்மையான கருத்தாக வேண்டுகோளாக வைக்கிறோம் இந்த இடத்துல. நன்றி சார். சாருக்கு ஹானர் செய்யும்படியாக
ஒரே ஒரு நிமிஷம்.
மேடம் வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தாங்க, ஒரு பாட்டு பாடணும்னு கேட்டிருந்தாங்க.
தம்பதி சமேதமாக நாங்கள் ரெண்டு பேரும் வாழ்த்துறோம்.
ஓகே, thank you. ஏன்னா எங்களுக்கு வந்து இயற்கை அன்னையே வந்து வாழ்த்துற மாதிரி இருக்கு. உண்மையுமே சொல்லணும் அப்படின்னா இது வந்து ஒரு நல்ல தருணம். நல்லவர்கள் கையால நம்ம இந்த மாதிரி வாங்குறதுங்கிறத வந்து கொடுத்து வச்சிருக்கணும். நன்றி மேடம்.
ஒரே ஒரு நிமிஷம்
இந்த ஒரே ஒரு நிமிஷம் அந்த பாட்டுக்கு குமரேசபதி டாக்டர் சாரோட இதுக்கு அப்புறமா அந்த பாட்டு நம்ம இது பண்ணுவோம்.
இப்போ ஒரே நிமிஷம் பேசுவேன்.
பேசுறதை நீங்க சொல்லுங்க.
அதாவது ஒரு ஆறு ஓடுதுன்னா அது தனக்காக இல்லை, மக்களுக்காக. ஆற்றுல ஓடுறது தண்ணி, அதை சொம்புல மொண்டுட்டா தீர்த்தம். அதையே பிரீத்தி புஷ்கரணின்னு தெப்ப குளத்துல இருக்கிற தண்ணியை மொண்டு அதை குடத்துல மொண்டு நூலை சுற்றி அதை ஐயர் மந்திரம் சொன்னாக்க அது புனித நீர்னு சொல்லுவாங்க. அந்த புனித நீர் வந்து கும்பாபிஷேகத்துக்கு தெளிப்பாங்க. அது மாதிரி நம்ம மேடத்தோட எல்லா பணிகளும் சிறக்கணும், எப்படி புனித நீராக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி வணங்குகிறேன்.
தேங்க்யூமா, thank you. உங்களுடைய ஆசீர்வாதத்துக்கு நன்றி. உங்க பேர் விளக்கத்துக்கும் வந்து நன்றி. எல்லாரும் பலத்த கரகோஷத்தோடு, ஏன்னா ஆதர்ஷ தம்பதியர்களா அவர்கள் விருது பெற்றிருக்காங்க. ஸோ அவங்கள பார்த்து நம்மளும் வாழ கத்துக்குவோம் அப்படின்ற இந்த தருணத்துல நன்றி பாராட்டி.